ஏழைகளின் காவலன் என போற்றப்பட்ட முன்னாள் பிரதி அமைச்சர் palitha thewarapperuma நேற்று காலமானார். பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த அமைச்சராக அவர் இருந்தாலும் மூவின மக்களின் மனங்களிலும் இடம் பிடித்த ஒரு நல்ல அரசியல் தலைவர். இவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய சேவைகளை செய்துள்ளார். அரசியல்வாதி என்ற நிலையை கடந்து தானும் சாதாரண மனிதன் என்பதை நிரூபிக்கும் வகையில் அவரின் வாழ்க்கை நடைமுறைகள் காணப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் திகதி பிறந்த palitha thewarapperuma ஐக்கிய தேசிய கட்சி களுத்துறை மாவட்ட எம்பியாக இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது வரை பதவி வகித்ததோடு உள்நாட்டு அலுவல்கள், வயம்ப அபிவிருத்தி மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சராகவும் இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு மே ஒன்று வரையும் வனஜீவராசிகள் பிரதி அமைச்சராகவும் இரண்டாயிரத்தி பதினெட்டு மே ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பத்தொன்பது வரையும் பதவி வகித்துள்ளார். பல்வேறு பொதுமக்கள் சார்ந்த விடயங்களுக்காக உண்ணாவிரதம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார் என்பதும் மக்கள் மனதில் அவர் இடம் பிடிக்க காரணமாக அமைந்த விடயங்களாகும். அதிலும் குறிப்பாக சில சம்பவங்களை நாம் குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இனக்கலவரங்கள் ஏற்படும் போது இனவாதிகளிடமிருந்து காப்பாற்ற களமிறங்கிய ஒருவராக palitha thewarapperuma திகழ்கின்றார். அதில் முக்கியமானது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் திகதி பேருவளையில் நடந்த கலவரத்தின் போது palitha thewarapperuma முஸ்லிம் மக்களுக்காக செய்த சேவைகள். ஊரடங்கு சட்டம் அமலில் இருந்த போது தர்கா நகரில் பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து தேடி பார்ப்பதற்காக இரவில் தன்னுடைய சொந்த வாகனத்தில் சென்று பலரை காப்பாற்றி வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றார். இதன்போது கலவரத்தை ஏற்படுத்திய பொதுபல சேனா அமைப்பின் தாக்குதலுக்கு உள்ளாகி வாகனமும் பலத்த சேதத்திற்கு உள்ளானது. ஜூலை இரண்டாயிரத்தி பதினாறில் ஒன்பது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க மறுத்த போது அந்த அதிகாரிகளை கட்டாயப்படுத்தி குழந்தைகளை சேர்க்குமாறு உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்கினார். அப்படியும் அதிகாரிகள் ஒன்பது குழந்தைகளையும் அரசு பள்ளியில் சேர்க்காத நிலையில் அவர் அரசு பள்ளியில் தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இச்சம்பவத்தின் பின்னரே மாணவர்கள் பாடசாலையின் தரம் ஒன்றில் அனுமதிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபது கொரோனா தொற்று பரவிய காலத்தில் கொரோனா தொற்று காரணமாக மூடப்பட்ட அட்டலுகம கிராமத்தின் மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகித்தார். வடக்கில் வெள்ளம் ஏற்பட்ட போது palitha thewarapperuma அங்கு சென்று உதவிகளை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் palitha thewarapperuma ஒருமுறை மதுகம வெளிபென்ன பிரதேசத்தில் கிணற்றுக்குள் இருந்து சடலம் ஒன்றை வெளியே எடுக்க உதவிய சம்பவம் குறிப்பிடத்தக்கது. சடலத்தை எடுக்க திடீர் மரண விசாரணை அதிகாரி நீண்ட நேரமாகியும் சம்பவ இடத்திற்கு வராத நிலையில் palitha thewarapperuma கிணற்றுக்குள் இறங்கி சடலத்தை மேலே எடுத்துள்ளார். இது அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. இதேவேளை நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நாடாளுமன்ற அமளியின் போது அவர் கையில் ஒரு கத்தியை பயன்படுத்த முயன்றதான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார். அது கத்தியல்ல, கடிதங்களை திறக்கும் ஒரு பொருள் என தெரிய வந்தது.
குறிப்பாக அவர் மரணிக்க சில வாரங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வி தற்போது பேசுபொருளாகியுள்ளது. தனது மரணம் நிகழ்ந்தால் அதற்கான பெரிய செலவுகள் எதனையும் செய்யக்கூடாது என தனது பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னை அடக்கம் செய்ய பயன்படுத்தும் பிரேத பொட்டிக்கு கூட சிறிய தொகையை செலுத்திவிட்டு அந்த பணத்தில் வீட்டுக்கு வரும் சிறுவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் பொருட்களை பெற்றுக் கொடுக்குமாறு கூறியுள்ளேன். மேலும் எனது மரணத்திற்கு மக்கள் கூட்டமாக வருவார்களா என தெரியவில்லை. அதிகாரத்தில் இருந்தால் மாத்திரமே மக்கள் ஒருவரை தேடி வருவார்கள். அதனால் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். நால்வர் இணைந்து என்னை தூக்கி சென்று புதைத்தால் போதும் என சிறிய மகனிடம் கூறிவிட்டேன். எனது பெரிய மகன் எனக்கு முன்னரே உயிரிழந்து விட்டார். நான் அவருக்கும் தொல்லை கொடுத்ததில்லை. சொத்துக்கள் வாகனங்கள் மீது எனக்கு எவ்வித ஆசையும் இல்லை. பதவியில் இருந்த காலத்திலும் கிராமங்கள் முழுவதும் நடந்தே செல்வதனை பழக்கமாக கொண்டுள்ளேன். மக்கள் சொத்துக்களை கொள்ளையடித்து வீடுகள் சொத்துக்களை சேர்த்து கொள்ளவில்லை. மக்களின் அன்பை மட்டுமே சம்பாதித்துள்ளேன். நான் எனக்கான தேவைகளை தனியாக தேடிக்கொண்ட ஒருவன். நான் யாருக்கும் சுமையாக இருந்ததில்லை. செல்லுமிடமெல்லாம் மக்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். நான் சுயமாக வாழ்ந்த மனிதன் என்று நான் இல்லாத போது வரலாற்றில் இருப்பேன் என நினைக்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு அரசியல்வாதி என்பதை தாண்டி மனிதநேயத்தோடு மக்கள் மனதை ஈர்த்தவராக palitha thewarapperuma இருந்து வந்த நிலையில் இன்று அவரது மறைவு மூவின மக்களையும் கலங்கடித்துள்ளது. சமூக ஊடகங்களில் பலரும் அவரது மரணத்திற்கு அனுதாபம் தெரிவித்து வருகின்றனர். மறைந்த palitha thewarapperumaவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் சனிக்கிழமை குடும்ப மயானத்தில் இடம்பெறவுள்ளதாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இறக்கும் போது அறுபத்தி நான்கு வயதான thewarapperumaவின் மரணத்திற்கு மின்சாரம் தாக்கியதே காரணம் என கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.